ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழகத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கு. ஸோ பல கட்சிகளும் கூட்டணி குறித்து நிறைய கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்பயும் வந்து கூட்டணி இல்லாமல் தவிக்கிற கட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுக. இவங்க வந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்காங்களா இல்லையா அப்படின்ற எந்த ஒரு தெளிவான முடிவையும் வந்து அறிவிக்கல. அது மட்டும் இல்லாமல் அதிமுகலே ஒரு தரப்பினர் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு எதிர்ப்புகளை வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. பாமக கட்சியும் அதிமுகவோட கூட்டணி குறித்தும் தொகுதி பங்கீடு பிரச்சனையும் வந்து இடையில போயிட்டு இருக்கு. அதனால அதிமுகவும் எந்த கட்சியோட கூட்டணி அமைக்கிறது அப்படின்னு தெரியாம குழப்பத்துல வந்து இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தினகரன். தினகரன் வந்து எந்த கட்சி வேணாலும் கூட்டணிக்கு வரலாம், ஆனா வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைமையில தான் வந்து கூட்டணி அமையணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை ஏத்துக்க முடியாத சில கட்சிகள்லாம் வந்து தினகரனோட கூட்டணி அமைக்கவே வந்து விருப்பப்படல. இதனால இப்ப தினகரனும் எந்த கட்சியோட நம்ம வந்து கூட்டணி அமைக்கிறது, நம்மளோட கொள்கைகளுக்கு வந்து எந்த கட்சிகள் வந்து ஒத்து போகும் அப்படின்னு வந்து குழப்பத்துல இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தேமுதிக. போன தேர்தலில் வந்து மக்கள் நல கூட்டணி அப்படின்ற ஒண்ணு வந்து தேமுதிக அமைச்சாங்க. ஆனா கடைசியில் அது தோல்வியை தான் வந்து கொடுத்துச்சு. அதுவும் இப்ப வந்து தேமுதிகவோட தலைமையில வந்து விஜயகாந்தும் இல்ல, உடல்நல குறைவா இருக்காங்க. தேமுதிக செல்வாக்கும் வந்து குறைவா தான் இருக்கு. ஸோ அவங்களும் வந்து தனித்து நின்று வரக்கூடிய தேர்தலில் போட்டியிட முடியாது. எதனா ஒரு கட்சியோட சேர்ந்து தான் கூட்டணி அமைச்சு போட்டியிட முடியும். தேமுதிகவும் எந்த கட்சியோட இப்போ வந்து கூட்டணி அமைக்கிறது அப்படின்னு தெரியாம குழப்பத்துல இருக்காங்க. இந்த மூணு கட்சிகளை தவிர சீமான், பாமக, கமலஹாசன் இந்த கட்சிகளும் வந்து எந்த கட்சிகளோட கூட்டணி அமைக்கிறது அப்படின்னு தெரியாம திணறிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.